வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லிப்டனின் இருக்கை இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள். குளிர்ந்த காலநிலை மற்றும் பசுமையான மலை கொண்ட கப்புத்தலையில் வந்து இலங்கையின் மலையகத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரத்தினமாகத்தான் இது காணப்படுகிறது. அதாவது லிப்டனின் இருக்கை பகுதியின் இயற்கை அழகுக்கான நுழைவாயிலாகவும் இது காணப்படுகிறது. இது வந்து பார்வையாளருக்கு வந்து ஒரு பிரமிக்க வைக்கும் அனுபவத்தையும் வழங்குகிறது. இது நீடித்த தோற்றத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புகழ்பெற்ற இந்த ஸ்காட்டிஷ் தேயிலை அதிபரான சர் தாமஸ் லிப்டனின் விருப்பமான இடமாக வந்து லிப்டனின் இருக்கை பெரும் வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்திலிருந்து சர் லிப்டன் தனது பரந்த தேயிலை தோட்டங்களை வந்து ஆய்வு செய்து சுற்றியுள்ள நிலப்பரப்பின் அழகை கண்டு வியந்தாராகவும் கூறப்படுகிறது. இன்று வந்து இது சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடத்துல வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. இது வந்து காலனித்துவ கடந்த காலத்தையும் வந்து பிராந்தியத்தின் இயற்கை அதிசயங்களையும் வந்து ஒரு பார்வையாக அளிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லிப்டனின் இருக்கை அடைய வந்து ஒரு தனியார் வாகனத்தை வந்து வாடகைக்கு எடுங்க, இல்லாட்டிக்கு நடந்து கூட இந்த வழியால் வந்து செல்லலாம். சிறந்த அனுபவத்திற்கு வந்து அதிகாலையில் வந்து இந்த லிப்டன் இருக்கைக்கு வந்து உங்கள் பயணத்தை தொடங்கினீங்கன்னு சொன்னால் மிகவும் அருமையான ஒரு இடமாக தான் காணப்படுகிறது. விடிய காலையில் வந்து மூடு பனி மூடிய மலைகள் ஒரு மாய சூழலை வந்து உருவாக்கி பிரமிக்க வைக்கும் வந்து நீங்கள் போட்டோக்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரியான நேரமாகத்தான் அது இருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லிப்டனின் இருக்கையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.